ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு சுக்கிரன் பரிவர்த்தனையால சிறப்பான ஒரு ராஜயோக அமைப்பு வந்திருக்குங்க. இந்த அமைப்பால என்ன பலன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம முழு வீடியோவையும் பாருங்க. கன்னி ராசியிலேயே இருக்கிற கேது பகவான் போன 2023ஆம் வருஷம் நவம்பர் மாசத்துல இருந்து கன்னி ராசிக்காரர்களை குழப்பமான மனநிலையில எந்த ஒரு தெளிவான முடிவையும் எடுக்க முடியாம உங்களை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காரு. ஆனா இப்ப நவம்பர் 7ஆம் தேதி நடந்த சுக்கிர பெயர்ச்சியால பல நன்மைகளை சுக்கிரன் உங்களுக்கு தரப்போறாருங்க. கன்னி ராசிக்கு பாதகாதிபதியான குரு பகவான் கடந்த மே 1ல இருந்து உங்க ராசிக்கு 9ஆம் வீடாகவும் சுக்கிரனுடைய வீடாகவும் வரக்கூடிய ரிஷப ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு வர்றாரு. இவர் நேர்கதியில இருக்கிற வரைக்கும் கன்னி ராசிக்கு பெரிதா எந்த நன்மையும் செய்யல. ஆனா அக்டோபர் 9ஆம் தேதி வக்கரகதிக்கு மாறினதும் பலருக்கு சொத்து, வீடு, வாகனம், திருமணம் போன்ற சுபகாரியங்களை நடத்தி வச்சுட்டு வர்றாருங்க. இவரோட சேர்த்து இப்ப தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகி இருக்கிற சுக்கிர பகவானால ஒரு சிறப்பான பரிவர்த்தனை yogam ஏற்பட்டிருக்குங்க. உங்க தன பாக்கியாதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் வர்ற சுக்கிரனுடைய வீட்டுல குருவும் இரண்டு கேந்திரங்கள், அதாவது சுகஸ்தானமான 4ஆம் வீட்டுக்கும் கலத்திரஸ்தானமான 7ஆம் வீட்டுக்கும் ஆதிபத்தியம் வகிக்கக்கூடிய குருவுடைய தனுசு வீட்டுல சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. பரிவர்த்தனைனா இரண்டு கிரகங்கள் பரஸ்பரம் தங்களுக்குள்ள வீடு மாறி அமர்வது. இங்க கன்னி ராசிக்கு 4ஆம் வீடும் 9ஆம் வீடும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்குங்க. எப்பவுமே பரிவர்த்தனை கேந்திரம் திரிகோணத்துக்குள்ள நடந்தா அது மிகப்பெரிய ராஜயோக அமைப்பா செயல்படும். அதுவும் ராஜயோகாதிபதி சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகும்போது அவர் ஆட்சி பெற்ற பலத்தோட இருப்பாருங்க. பாக்கியாதிபதி வலுக்கிறதுனால சகலவித பாக்கியங்களையும் கன்னிராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பு இது. சுக்கிரன் 4ஆம் வீட்டுல இருக்கிறதால குரு பரிவர்த்தனை யோகத்துல 4ல ஆட்சி ஆகிறதா தான் எடுத்துக்கணும். இங்க குருவுக்கு இன்னொரு வீடான பாதகஸ்தானமான 7ஆம் வீட்டுடைய முக்கியத்துவம் குறையுதுங்க. குரு வக்கரமாவும் இருக்கிறதால பாதகத்தை செய்ய மாட்டாரு. கன்னி ராசிக்கு இந்த பரிவர்த்தனை யோகத்தால சொத்து சேர்க்கை இருக்குங்க. நீங்க இருக்கிற இடத்துல இருந்து தொலைதூர இடத்துல இடம் வாங்குவீங்க. நீண்ட நாள் கனவான கார் அல்லது பைக் வாங்குவீங்க. உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள், குறிப்பா தோட்டம், காடு மாதிரியான விவசாய நிலங்களை விற்கிறதுக்கு இருந்த தடைகள் விலகும். உங்களுக்கு சேர வேண்டிய பூர்வீக சொத்தும் வந்து சேரும். தந்தை, தாய் இவர்களுக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். பணவரவு ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. கன்னிராசிக்கார இளம் ஆண் பெண்களுக்கு தாய் வழி உறவுல நல்ல வரன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பழைய நண்பர்களால மிகுந்த நன்மை அடையக்கூடிய காலகட்டம் இது. மேற்படிப்பு, போட்டித் தேர்வு முதலான விஷயங்களுக்கு முயற்சி செய்கிற கன்னிராசியினருக்கு வெற்றி கிடைக்கும். புது புது விஷயங்களை கற்றுக்கொள்ள ஆர்வம் காட்டுவீங்க.
ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்க ராசியுடைய முதல் நிலை அவயோகியான செவ்வாய், அதாவது உங்க ராசிக்கு முதல் நிலையா கெட்டதை செய்யக்கூடிய கிரகமான செவ்வாய் கடகத்துல நீச்ச நிலையில வலுவிழந்து இருக்கிறதுனால stock market, mutual fund, brokerage மூலமாகவும் பணவரவு உண்டாகும். sukkiran டிசம்பர் 2ஆம் தேதி தனுசுல இருந்து பெயர்ச்சி ஆகி மகரத்துக்கு போறாருங்க. இங்கேயும் அவர் பூரண வலுவோட இருப்பாரு. 9ஆம் திரிகோணாதிபதி 5ஆம் திரிகோணத்துல இருக்கிறது ஒரு விதமான ராஜயோகம். அதோட வீடு கொடுத்த சனி கும்பத்துல மூலத்திரிகோண பலத்துல இருக்காருங்க. டிசம்பர் 2க்கு மேல கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். சாதாரணமா தொடங்கக்கூடிய சில விஷயங்கள் கூட பெரிய லாபத்தை தேடித்தரும். குழந்தைக்காக காத்திருக்கும் கன்னிராசியினருக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். guru பார்வையும் ராசிக்கு விழறதுனால குறைந்த முயற்சியில அதிகப்படியான லாபம் பெறக்கூடிய அமைப்பு டிசம்பர் 28 வரை கன்னிராசிக்கு இருக்குதுங்க. ராசிக்குள்ள இருந்து உங்க எண்ணங்களை அலைபாய வைக்கக்கூடிய கேதுவுடைய எதிர்மறை பலன்களை விளக்க புதன்கிழமை தோறும் கன்னிராசிக்காரர்கள் விநாயகரை வழிபடுவது சிறப்பு. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.